Na. Parthasarathi எழுதிய சிறுகதை.
Nalla Theerpu
வீரநாராயணன் மனைவி குனிந்த தலை நிமிராது பஞ்சாயத்தாருக்கு முன்னால் நின்று கொண்டிருந்தாள். வட்ட வட்டமாக வெள்ளி மெட்டிகளை அணிந்திருந்த அவள் கால் விரல்கள் தரையை கீறிக் கொண்டிருந்தன. அவள் பெயர்தான் நீலம்மாள். நிறம் என்னவோ செந்தாழம்பூ நிறந்தான். கரு கருவென்று வளர்ந்திருந்த நீண்ட அழகப்பாரத்தை கோணல் கொண்டையாக அள்ளி முடித்திருந்தாள். அப்படி முடிவது குல வழக்கம். என்னம்மா சும்மா நிற்கிறே? பஞ்சாயத்தார் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு. நாட்டாண்மைக்கார தேவர் அவளை விரட்டினார். நீலம்மாள் பதில் சொல்லவில்லை. வழக்கில் வாதியான வேலப்பனும் பிரதிவாதியான வீரநாராயணனும் நாட்டாண்மைக்காரருக்கு இரண்டு புறத்திலும் நின்று கொண்டிருந்தார்கள். வீரநாராயணன் வாட்ட சாட்டமான ஆள். ஆறரை அடி உயரம், கம்பீரமான முகம், பெருந்தன்மை ஒளிரும் கண்கள், அந்த முகத்துக்குரியவரின் ஆண்மையை எடுத்துக்காட்டுவது போன்ற மீசை, இறுகி பரந்த பாறை போன்ற மார்பு, வாளிப்பும் வன்மையும் நிறைந்த கை கால்கள். வாதியாகிய வேலப்பனை பற்றி தனியாக வர்ணிக்க வேண்டிய அவசியமே இல்லை. வீரநாராயணனுக்கு நேர் எதிரடையான தோற்றமும் உயரமும் உடையவர் என்று சொன்னால் மட்டும் போதும். ஊர் பஞ்சாயத்தாருக்கு முன்னால் இவர்கள் வழக்கு விசாரணை நடந்து கொண்டிருந்தது. வழக்கு நீலம்மாள் சம்பந்தமானதுதான். பஞ்சாயத்தார் வழக்கின் உண்மையை அறிவதற்காக அவள் சாட்சியத்தை விசாரித்தனர். ஆனால் அந்த பெண் வாயை திறந்து பதில் சொன்னால்தானே. பஞ்சாயத்தாரின் பொறுமையைத்தான் சோதித்துக் கொண்டிருந்தாள். நாளிகை ஆக ஆக பஞ்சாயத்தார்களுக்கு ஆத்திரம் வளர்ந்து கொண்டே போயிற்று. நீ என்னம்மா பொண்ணு, இத்தனை பேரு பெரியவங்களா கூடி விளையாடவா செய்றோம்? நியாயம் தெரியறதுக்காக கேட்டா ஊமை வேஷம் போடுறியே, நீ சொன்னாத்தானே வழக்கு நடக்கும். ஆனால் அவள் வாயை திறக்கவே இல்லை. அவ ஏன் பேசுறா? மாமனும் மருமகளுமாக சேர்ந்துக்கிட்டு என்னை உயிரோட சாகடிக்கலாம்னு திட்டமில்ல போடுறாங்க. வீரநாராயணன் மீசை துடி துடிக்க கண்கள் சிவக்க பஞ்சாயத்தாரை நோக்கி ஆத்திரமாக பேசினான். அந்த பேச்சை கேட்டு நீலம்மாள் முகத்தை சுளித்து அருவருப்போடு காதை பொத்தி கொண்டாள். வேலப்பன் நின்று கொண்டிருந்த விதத்திலிருந்து அவன் மனநிலையை அளந்து அறிவது கடிதாக இருந்தது. இடித்து வைத்த புலி மாதிரி, அடித்து வைத்த சிலை மாதிரி உம்மென்று நின்று கொண்டிருந்தான் அவன். நேரம் கழிந்து கொண்டே இருந்தது. வழக்கு இதுதான். வீரநாராயணன் மனைவி நீலம்மாள் தன் மாமன் வேலப்பனின் பணக்கார வாழ்வுக்கு ஆசைப்பட்டு அவனோடு போய்விட்டாள். இந்த மாதிரி போவதும் வருவதும் அந்த சாதியில் முன்காலத்தில் பெரிய ஒழுக்கக்கேடு இல்லை, சகஜம்தான். ஆனால் முறைப்படி பஞ்சாயத்தாரிடம் சொல்லி பழைய கணவனை தீர்த்து கட்டி தள்ளிய பின்பே புதியவனோடு போக வேண்டும். தீர்த்து கட்டுதல் என்றே இந்த வழக்கத்துக்கு பெயர். குல நடைமுறைப்படி ஆண் பெண் இரு சாராருக்கும் முறையாக தீர்த்து கட்டி கொள்வதற்கு உரிமை உண்டு. இப்போது அரசியல் சட்ட உரிமைப்படி விவாகரத்து செய்து கொள்ளலாம் அல்லவா? இது மாதிரி என்று வைத்துக் கொள்ளுங்களேன்.
வேலப்பனுக்கு ஏராளமான நிலப்புலன்களும் கையில் வளமான ரொக்கமும் இருந்தது. கட்டிய மனைவி இறந்து போனதால் ஓரிரண்டு வருஷம் ஏகாங்கியாக காலம் தள்ளினான். நீலம்மாள் அவனுக்கு அக்காள் மகள். ஆனால் அவள் ஏற்கனவே வீரநாராயணனுக்கு வாழ்க்கைப்பட்டிருந்தாள். ஆனாலும் ஆசை யாரைத்தான் விட்டது? வேலப்பன் நீலம்மாளிடம் பணத்தாசையை கிளப்பிவிட்டு வலையை விரித்தான். வீரநாராயணனோடு உடைத்து உடைத்து அரை வயிற்றை நிரப்பிக் கொண்டிருந்த நீலம்மாள் மெல்ல மெல்ல அவன் வலையில் விழுந்து விட்டாள். முறைப்படி தீர்த்து கட்டி கொள்ளாமல் வீரநாராயணனின் மனைவியாக இருந்து கொண்டே வேலப்பனோடு உறவு வைத்து கொண்டு விட்டாள் நீலம்மாள். இது ஓர் முறைக்கும் குலமுறைக்கும் முரணானது. விஷயம் வீரநாராயணனுக்கு தெரிந்துவிட்டது. அவனுக்கு ஏற்பட்ட கோபத்தில் வேலப்பனையும் நீலம்மாளையும் அப்படியே கூண்டோடு கைலாசத்திற்கு அனுப்பியிருக்க முடியும். ஆனால் பஞ்சாயத்து முறைக்கு கட்டுப்பட்டு அவர்களிடம் புகார் செய்தான். வழக்கு விசாரணையில்தான் நீலம்மாள் பஞ்சாயத்தாருக்கு முன்னால் எதுவும் பேசாமல் மௌனம் சாதித்து விட்டாள். நீலம்மாள் உண்மையை ஒப்புக்கொண்டாலொழிய பஞ்சாயத்தாருக்கு தீர்ப்பு வழங்க நியாயம் கிடைக்காது. வீரநாராயணனுடைய புகாரை உண்மையாக கொள்ளலாம். ஆனால் சரியான ருஜு இல்லை. வழக்காடும் இருவர் கூறுவதை மட்டும் சாட்சியமின்றி ஒப்புக்கொள்வது பஞ்சாயத்து வழக்கமில்லை. பஞ்சாயத்தார் என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்து மலைத்தனர். வேறு ஒரு வழியும் தோன்றவில்லை. கடைசியில் தீராத பட்சம் ஒரே ஒரு வழி உண்டு. பெரும்பாலும் அந்த வழியை அமுல் நடத்துவதில்லை. அது மகா கோரமானது கூட. தலைமுறை தலைமுறையாக அவர்கள் பஞ்சாயத்து முறையில் அது ஒரு வழக்கமானாலும் பத்து வருஷம் இருபது வருஷங்களில் எப்போதாவது ஏகதேசத்தில்தான் அந்த மாதிரி பயங்கரம் நிகழும். ஒரு சாட்சியமும் கிடைக்காத போது தெய்வ சாட்சியை நாடுவது என்று ஒரு வழக்கம். தெய்வ சாட்சி என்றால் சாமானியமானதில்லை. சத்தியத்தோடு உயிரை பணயம் வைத்து விளையாடுவதைப் போலத்தான் அதுவும். அந்த சாதியாரிடம் இருந்த அந்த வழி வழி வந்த வழக்கத்தை நினைத்தாலே நமக்கெல்லாம் நடுக்கம் எடுக்கும். ஊர் மாரியம்மன் கோயிலில் ஒடுங்கிய வாயையுடைய இரண்டு செப்புக்குடங்கள் இருக்கின்றன. பாம்பாட்டியை கூப்பிட்டு இரண்டிலும் இரண்டு நல்ல பாம்புகளை பிடித்து உயிரோடு அடைப்பார்கள். வாதியும் பிரதிவாதியும் பஞ்சாயத்தாருக்கு முன்னால் மூன்று முறை குடங்களுக்குள் கையை நுழைக்க வேண்டும். பாம்பு கடிப்பதையும் கடிக்காததையும் பொறுத்து நியாயம் தீர்மானம் செய்யப்படும். குடத்தில் அடைபட்ட பாம்புகளால் விளையும் விளைவையே அவர்கள் தெய்வ சாட்சியாக கருதினார்கள். இது வழக்கம்தான். இருக்கிற நிலைமையை பார்த்தால் வழக்கு இந்த தெய்வ சாட்சி என்கிற பயங்கரமான எல்லையை வந்து அடையும் போலத்தான் தோன்றியது. ஊமை போல நின்ற நீலம்மாளே அப்படி ஒரு தவிர்க்க முடியாத அவசியத்தை தீராத பட்சமாக ஏற்படுத்திவிட்டாள். வேறு என்ன செய்வது? பஞ்சாயத்தார்கள் தங்கள் கடமையை செய்துதானே ஆக வேண்டும். இந்த முறையில் ஒரு வசதியும் கூட இருந்தது. கடைசி வினாடியில் குற்றம் செய்தவன் பாம்புக்கு பயந்து குடத்துக்குள் கையை விடுவதற்கு முன்பே நடுங்கி உண்மையை ஒப்புக்கொண்டு விடுவதும் உண்டு. அப்படி நேர்ந்தால் வழக்கு கஷ்டமின்றி முடிந்துவிடும்.
பஞ்சாயத்தார் இரண்டு மூன்று நாள் அவகாசம் பொறுத்து பார்த்தார்கள். நீலம்மாள் எதையும் கூற மறுத்துவிட்டாள். மாரியம்மன் கோவில் பூசாரி செப்பு குடங்களை கொண்டு வந்து பஞ்சாயத்தாருக்கு முன்னால் வைத்தான். நாட்டாண்மைக்காரர் பாம்பு பிடிக்கும் பிடாரனை அழைத்து குடங்களை கொடுத்து இரண்டிலும் சரி சமமானதாக நல்ல பாம்புகளை அடைத்து கொண்டு வா என்று அனுப்பினார். தெய்வ சாட்சியை அறிய குடத்தில் கையை நுழைப்பதற்கு பூரண சம்மதமென்று வேலப்பன், வீரநாராயணன் இருவருமே துணிந்து இணங்கிவிட்டனர். ஆனால் இவ்வளவுக்கும் காரணமான நீலம்மாள் மட்டும் கடைசி வரை வாயை திறக்கவே இல்லை. இரண்டு மூன்று தலைமுறையாக கையாளப்படாத இந்த சோதனை நடக்கப் போகும் செய்தி ஊரையே ஆச்சரியத்தில் ஆழ்த்தியிருந்தது. தெய்வம் குடத்தில் உள்ள பாம்பின் மூலமாக எப்படி தீர்ப்பு வழங்குகிறது என்ற விந்தையை காணத் துடிக்கும் ஆவல் எங்கும் நிறைந்திருந்தது. வீரநாராயணனாவது கொஞ்சம் கவலைப்படுவது போல வாட்டமாக காணப்பட்டான். வேலப்பனோ பாம்பு தன்னை நிச்சயமாக கடிக்காது என்று பலரிடமும் சிரித்து பேசி வந்ததோடன்றி உண்மையிலேயே கவலை இல்லாமல் குஷாலாக சுற்றித் திரிந்து கொண்டும் இருந்தான். அவன் நம்பிக்கை மற்றவர்களை வியக்க செய்தது. அன்று வெள்ளிக்கிழமை மாலை ஆறு நாழிகைக்கு தெய்வ சாட்சியை பரிசோதிப்பது என்று பஞ்சாயத்தார் முடிவு செய்திருந்தனர். நாலரை நாழிகை வரை எதிர்பார்த்தனர். இருவரில் யாராவது ஒருவர் பாம்புக்கு பயந்து கொண்டு குற்றத்தை தாமாக வலுவில் ஒப்புக்கொள்ளலாம் என்று எதிர்பார்த்தது வீணாயிற்று. வேலப்பன் கடைசி வரை கல்லுள்ளி மங்கனாகவே நடித்து விட்டான். வீரநாராயணன் என்ன செய்வான்? பாவம், குற்றம் செய்திருந்தால்தானே அவன் குற்றத்தை ஒப்புக்கொள்ள முடியும். ஐந்து நாளிகைக்கு பஞ்சாயத்தார் நாட்டாண்மை தேவர் தலைமையில் மாரியம்மன் கோவிலின் முன் மண்டபத்தில் கூடினர். மண்டபத்தில் எள் போட்டால் விழ இடமில்லை. இந்த அதிசயத்தை பார்க்க ஊரே கூடியிருந்தது. ஆனால் இத்தனை வம்புக்கும் காரணமான நீலம்மாள் மட்டும் அங்கு வரவே இல்லை. பாம்பு பிடாரன் செப்பு குடங்களை ஆடாமல் அசையாமல் எடுத்துக்கொண்டு வந்து பஞ்சாயத்தாருக்கு முன்னால் வைத்துவிட்டு ஒதுங்கி நின்றான். அவன் கையில் மகுடியும் வேரும் இருந்தன. பாம்பு குடத்தில் தங்காமல் ஓட முயன்றாலோ, அனாவசியமாக வழக்கில் சம்பந்தப்படாதவர்களை கடிக்க முயன்றாலோ அவன் அவற்றை உபயோகப்படுத்துவது வழக்கம். அந்த முன்னெச்சரிக்கைக்காகவே அவன் அவற்றை கையில் வைத்துக் கொண்டிருந்தான். வீரநாராயணனும் வேலப்பனும் பஞ்சாயத்தாருக்கு முன்னால் குடங்களுக்கு அருகே வந்து நின்றனர். மாரியம்மன் கோவில் பூசாரி வழக்கப்படி இருவர் கழுத்திலும் இரண்டு செவ்வரளி மாலைகளை கொண்டு வந்து போட்டு நெற்றியில் குங்கும பொட்டுக்களை இட்டான். வாழ்வோ சாவோ தெய்வத்தை நம்பி அதன் துணையோடு துணிந்து இறங்கும் பண்பட்ட முறை அது. அந்த மாலைக்கும் பொட்டுக்கும் தடைக்காப்பு என்பது அவர்கள் பஞ்சாயத்தில் வழங்கும் பெயர். குற்றம் செய்யாதவனை குடத்துக்குள்ளே இருக்கும் பாம்பு கடிக்காமற் தடுப்பதற்காகவே அம்மன் இடுகின்ற அரளி மாலையும் குங்குமப் பொட்டும் அமைவதினாலேயே தடைக்காப்பு என்ற பெயர் ஏற்பட்டிருந்தது.
என்னப்பா பிடாரன், அம்மன் சாட்சியா ரெண்டு குடத்திலேயும் சாதி நல்ல பாம்பு தானே இருக்குது? நாட்டாண்மைக்காரர் விசாரித்தார். பிடாரன் ஆமாம் என்பதற்கு அறிகுறியாக தலையை ஆட்டினான். ஊராருக்கு ஒரு வார்த்தை, எல்லாரும் நல்லதை எண்ணி அம்மனை கும்பிடுங்க. நீலம்மா விஷயமா இவங்க ரெண்டு பேருக்கு ஏற்பட்ட வழக்குக்கு மகமாயி பத்ரகாளி மாரியம்மா தீர்ப்பு வழங்க போறா. நியாயம் தெரிய போகுது, நீதி வெளிவரப்போகுது. மண்டபத்தில் சூன்ய அமைதி. கூடியிருந்தவர்கள் மூச்சு விடும் ஓசை கூட கேட்கவில்லை. எல்லா விழிகளும் செப்புக்குடம் அவற்றருகில் நீதிக்காக உயிரை பணயம் வைத்து நின்று கொண்டிருப்போர் மீதே நிலைத்திருந்தன. அப்பா வீரநாராயணா, வேலப்பா, தெய்வத்தை மனசிலே நினைச்சு ஆளுக்கு ஒரு குடத்திலே மூணு தரம் கையை நுழைச்சி எடுங்க பார்ப்போம். கூடியிருந்தோர் விழிகளில் ஆவல் தவழ்ந்தது. நாட்டாண்மையின் உத்தரவு கிடைத்து விட்டது. வேலப்பன் கீழே வைத்திருந்த இரண்டு குடங்களையும் ஓரிரு வினாடிகள் உற்று பார்த்தான். பின்பு வடபுறமாக இருந்த குடத்தில் முகம் மலர கையை நுழைத்தான். வீரநாராயணனோ ஒன்றையும் பார்க்கவில்லை. வேலப்பன் எடுத்தது போக எஞ்சியிருந்த குடத்தில் கவலை நிறைந்த முகத்தோடு கையை நுழைத்தான். வீரநாராயணன் மூன்று முறைக்கு மேலும் ஒன்பது பத்து முறை குடத்தில் கையை நுழைத்து எடுத்துவிட்டான். அவன் குடத்தில் பாம்பு இருந்ததாகவே தெரியவில்லை. வேலப்பன் குடத்தில் கையை நுழைக்கும் போது மகிழ்ச்சியோடு நுழைத்தான். ஆனால் உள்ளே நுழைத்த கையை வெளியே எடுக்கவே இல்லை. குடமும் கையுமாக அலறி துடித்தான் அவன். உள்ளிருந்து ஏதோ அவன் கையை இறுக்கி பிடித்து கொண்டிருப்பது போல தோன்றியது. எங்கே அந்த பிடார பயல்? அயோக்கியன், மோசம் பண்ணிப்பிட்டான், காசு வாங்கிக்கிட்டு ஏமாத்திப்புட்டான். ஐயோ, எத்தனை கடிதான் பொறுப்பேன், கையை வெளியிலே எடுக்க வரலையே, ஏதோ இறுக்கி பிடிச்சிருக்கே. வேலப்பன் குடமும் கையுமாக நெருப்பில் விழுந்த புழு போல் துடித்தான். ஐயோ சாமி, நான் ஒன்றும் மோசம் பண்ணலையே, நீங்க சொன்னபடி உங்க குடத்திலே சாரை பாம்பைத்தானே அடைச்சேன், அவர் குடத்திலே தானே நல்லதே அடைச்சேன், பிடாரன் கத்தினான். கூடியிருந்த மக்கள், பஞ்சாயத்தார், வீரநாராயணன் யாருக்குமே எதுவும் தெளிவாக விளங்கவில்லை. ஒரு முழு மனிதனை உயிரோடு நெருப்பின் மீது தூக்கி போட்டால் அவன் எப்படி துள்ளி விழுந்து துடிப்பானோ அப்படி துடி துடித்து கொண்டிருந்தான் வேலப்பன். குடத்திற்குள்ளிருந்து அவன் வலது கை வெளி வரவே இல்லை. குடத்திற்குள்ளே படபடவென்று சவுக்கினால் ஓங்கி அடிப்பது போன்ற ஓசை மட்டும் கேட்டுக்கொண்டிருந்தது. விறுவிறுவென்று அவன் உடம்பு நீலம் பாரித்தது. உச்சம் தலையிலிருந்து உள்ளங்கால் வரை வெடவெடவென்று நடுங்கின. கண் பஞ்சடைந்தது. கண்களில் நீர்மல்க வீரநாராயணனை நோக்கியும் அம்மன் சந்நிதியை நோக்கியும் தனியாக ஒரு கையை தூக்கி வணங்கினான் வேலப்பன். அவன் கை நுழைந்திருந்த செப்பு குடத்திற்குள்ளிருந்து படபடவென்ற ஓசை வருவது மட்டும் நிற்கவில்லை.
இந்த நெருக்கடியான குழப்பம் நிறைந்த சந்தர்ப்பத்தில் பாம்பு பிடாரன் கூட்டத்தை விலக்கிக் கொண்டு மண்டபத்திலிருந்து நழுவ முயன்று கொண்டிருப்பதை நாட்டாண்மைக்காரர் பார்த்து விட்டார். அவ்வளவுதான், ஒரே தாவாக தாவி அவன் பிடரியில் கை வைத்து இரண்டு அறை கொடுத்தார். பாம்பு பிடாரன் ஆ அப்பா அடிக்காதீங்க சாமி என்று அலறினான். எங்கேடா ஓடுறே? ரகசியத்தையெல்லாம் சொல்லிவிட்டு அப்புறம் ஓடலாம். இப்ப என்ன அவசரம்? வா இப்படி. முதல்ல குடத்தில் இருக்கிற பாம்புகளிடமிருந்து இந்த பய கையை வெளியே இடு. அப்புறம் பாம்புகளை வெளியேற்றிவிட்டு விவரத்தை பஞ்சாயத்தாருக்கு சொல்லு. பிடாரன் திருட்டு விழி விழித்து கொண்டே நாட்டாண்மைக்காரரின் கட்டளைக்கு பணிந்தான். கையை இறுக்கிக் கொண்டிருந்த பாம்புகள் விடுவதற்காக குடத்தின் வாயருகே குனிந்து மகுடியை வாசித்தான். பிடாரன் நீண்ட நேரம் மகுடி வாசித்த பிறகு வேலப்பனின் கை நெகிழ்ந்தது. விரைத்து போய் இரத்த ஓட்டம் நின்று நீலம் பரவியிருந்த அந்த கையை மெல்ல வெளியே எடுத்ததும் வேலப்பன் தரையில் சாய்ந்தான். குடத்தை அடைத்து கொண்டிருந்த கை வெளியே வந்ததோ இல்லையோ, அதே வேகத்தில் முசுமுசுவென்று சீறிக்கொண்டு ஒன்றோடொன்று பின்னி பிணைந்தவாறே சரி ஜோடியான ஒரு நல்ல பாம்பும் சாரை பாம்பும் வெளியே பாய்ந்தன. சமாளிக்க முடியாத வேகத்தில் யாரும் காணக்கூடாத எக்கச்சக்கமான நிலையில் வெளிவந்த அந்த பாம்புகளைக் கண்டு பிடாரன் வெலவெலத்து போனான். அவனுக்கே ஒன்றும் புரியவில்லை. எப்படி அவை ஒன்று சேர்ந்தன என்பதை அனுமானிக்க நேரம் இல்லை. கை நடுங்க, உடல் பதற, வியர்க்க விறுவிறுக்க மகுடியை ஊதினான். அந்த நிலையில் அவைகளை கட்டுப்படுத்துவதற்காக அவன் மகுடி ஊதவில்லை என்றால் அவனுடைய உயிருக்கே ஆபத்து. உடலும் உள்ளமும் தழுவி நல்லதும் சாரையுமாக அனுராக சேர்க்கையில் ஈடுபட்டு மகிழும் அந்த நிலையில் மனிதர் பார்த்தால் ஓட ஓட விரட்டி கடிக்காமல் விடாது. மண்டபத்தில் கூடியிருந்த கூட்டம் பின்னுக்கு தள்ளி விலகி நின்று கொண்டது. பஞ்சாயத்தார் ஒதுங்கி நின்றார்கள். வீரநாராயணனும் ஒதுங்கி அவர்களோடு நின்றான். வேலப்பனின் சடலமும் இரண்டு செப்பு குடங்களும் தான் நடுவில் கிடந்தன. சடலத்தின் அருகே இரத்தம் பிரவாகிப்பது போல கிடந்தது செவ்வரளி மாலை. பாம்புகள் நடுவே பின்னி பிணைந்து தம்மை மறந்த இன்ப வெறியின் போதையில் ஆடி திளைத்து கொண்டிருந்தன. பிடாரனுக்கு ஊதி ஊதி மூச்சே மகுடி குழாய் வழியே வெளியேறி செத்து விடுவான் போல இருந்தது. பாவம், அவன் உடம்பிலிருந்து வியர்வை ஆறாக பெருகி வடிந்து கொண்டிருந்தன. கன்னங்கள் இரண்டும் ஊதி ஊதி அப்பமாக கன்றிவிட்டன. கண்கள் நெருப்பு துண்டுகளாக சிவந்து விட்டன. பாம்புகள் பிரியவில்லை, ஆட்டத்தையும் நிறுத்தவில்லை. சரி, காசுக்காக நியாய துரோகம் செய்த இந்த பயல் பிடாரனும் மூச்சு திணறி சாகத்தான் போகிறான். தப்புவதற்கு வேறு வழியில்லை என்று தனக்குள் தீர்மானித்துக் கொண்டு விட்டார் நாட்டாண்மைக்காரர். அத்தனை பேரும் நெஞ்சு படபட என்று அடித்து கொள்ள அந்த காட்சியை மிரண்ட நோக்கோடு பார்த்து கொண்டிருந்தனர். பிடாரன் செத்தான் என்றே தீர்மானிக்க யாரும் தயங்கவில்லை. இந்த சமயத்தில் ஓர் ஆச்சரியம் நடந்தது. யார் செய்த புண்ணியமோ அல்லது பிடாரனின் நல்ல காலமோ, அம்மன் கோவில் பூசாரி சூடத்தை கொளுத்தி சன்னதி வாசற்படியில் வைத்தான். மகுடிக்கு அடங்காத பாம்புகள் சத்தியத்துக்காவது அடங்குகின்றனவா பார்ப்போம் என்று சூடம் கொளுத்தி அம்மனை தியானித்தான். ஆடிக்கொண்டிருந்த பாம்புகள் வாயிற்படியில் எரிந்து கொண்டிருந்த சூடச்சுடரை வெறித்து நோக்கின.
என்ன விந்தை, தெய்வம் இல்லை என்கிறார்களே ஒரு சிலர். ஆடிக்கொண்டிருந்த பாம்புகள் தனித்தனியே பிரிந்தன. வாயிற்படியில் எரிந்து கொண்டிருந்த சுடரை கடந்து அம்மன் சந்நிதிக்குள் சரேலென்று பாய்ந்தன. அவை மறுபடியும் வெளியே வந்துவிடாமல் இருப்பதற்காக கதவை இழுத்து இறுக்கி சாத்தி வெளிப்புறம் தாழ்பாள் போட்டான் பூசாரி. பிடாரன் மகுடியை கீழே போட்டுவிட்டு நிம்மதியாக மூச்சு விட்டான். யாரோ ஓடிப்போய் கோவில் தோட்டத்திலிருந்து அவனுக்கு இரண்டு இளநீர் வெட்டி கொண்டு வந்து கொடுத்தார்கள். இளநீரை குடித்து ஆசுவாசப்படுத்தி கொண்டான் அவன். ஐயா சாமி, என்னை மன்னிச்சிடுங்க. இந்த பாவி வேலப்பன் பிணமாக கிடக்கானே, இவனோட காசுக்கு ஆசைப்பட்டு என்னென்னமோ செஞ்சிட்டேனுங்க. ஒரு செப்பு குடத்திலே கழுத்தோரம் சுண்ணாம்பிலே அடையாளம் பண்ணி அதிலே மட்டும் சாரைப்பாம்பை அடைச்சிடு, உனக்கு வேணுங்கிறத தரேன் நான். வவுத்து கொடுமைங்க, சரின்னுட்டேன். சுண்ணாம்பாலே அடையாளம் போட்ட குடத்திலே சாரையையும் இன்னொரு குடத்திலே நல்லதையும் பிடிச்சி அடைச்சேன். ஆனா பாருங்க, எனக்கும் தெரியாம இது நடந்துடுச்சு. நல்லதும் சாரையும் பக்கத்திலே இருந்தா ஒன்னை ஒன்று தழுவி பிணையாம போவாதுங்க. அது பாம்புக பழக்கமுங்க. எனக்கு தெரியாமலே நல்லதும் சாரை இருந்த குடத்திலே போய் பிணைஞ்சிடுச்சுங்க. நீலம்மாள் கதை அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையாக முடிந்ததே என்று வருந்தினர் பஞ்சாயத்தார். நீலம்மாளே விரும்பி வந்தாலும் அவள் தனக்கு வேண்டாம் என்று மறுத்துவிட்டான் வீரநாராயணன். பஞ்சாயத்தார் தீர்ப்பு கூற இனி என்ன இருக்கிறது? கூற வேண்டியதைத்தான் பாம்புகள் கூறிவிட்டனவே. பூசாரி மறுபடியும் சன்னதியின் கதவை திறந்து சூடம் கொளுத்தி காட்டினான். இரண்டு பாம்புகளும் அம்மனுடைய தலையில் கிரீடம் வைத்தது போல பிணைந்து ஆடிக்கொண்டிருந்தன. நியாயத்தின் இருப்பிடம் அந்த தலைதானோ என்னவோ.
Na. Parthasarathi எழுதிய.
Nalla Theerpu.
சிறுகதை கேட்டீர்கள். வழங்கியவர் ஆர்ஜே ஜே எம் Flora.
இதமான கதைகள் கேட்க Thadagai Mainthargal YouTube சேனலுடன் இணைந்திருங்கள்.